ஆக்சுவலி நான் முதல்வன் ஸ்டார்ட் ஆகி டூ இயர்ஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நாங்கள் தான் போகிறோம். லைக் அப்ராட் போய் ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரைனிங் எடுக்கிறது. ஆக்சுவலி இது என்னோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ட்ராவல்னு சொல்லலாம். இந்த மாதிரி எங்கள் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுற பை பண்ணி போய் பார்க்குறது லைக் ஒரு வெளிநாட்டு எக்ஸ்போஷர் கிடைக்கும் ரொம்ப பெரிய விஷயம். லைக் அங்கே வே ஆஃப் டீச்சிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க டீச் பண்ணுற விதம், இன்ட்ராக்ட் பண்ணுற விதம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். ப்ளஸ் இந்த மாதிரி இதே மாதிரி கான வாய்ப்புகள் வந்து எங்களை மாதிரி அடுத்து வரவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு சொல்கிறேன். யா.
நாங்கள் இங்கேருந்து யூகே போனோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணாங்க. அங்கே போய் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நிறைய லேர்ன் பண்ணோம். நிறைய ஆஹ், அவங்களே அங்கே வந்து சொல்லி கொடுத்து அங்கேயே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வச்சாங்க. அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நாங்கள் நிறைய அவுட்புட் கொடுத்தோம். ஆஹ், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணோம். ஆஹ், இது மாதிரி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஆஹ் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்த ஆஹ் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் யூத் மினிஸ்டர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
என்னோட பேர் ஷேக். நாங்கள் வந்து இப்போது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்னால், நாங்கள் தியரியாக நாங்கள் படிக்கிறத டேரெக்டாக அடுத்த செஷன்லேயே வந்து நாங்கள் ப்ராக்டிக்காக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துறோம். அதனால எங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லாவே கெயின் ஆகுது. அதே மாதிரி எங்கள் கிளாஸ் ரூம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ நாங்கள் தீ ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுனால எங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது.
ஸோ இந்த ஸ்கவுட் ப்ரோக்ராம்லாம் நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூகே போனோம். ஒன் வீக் ட்ரைனிங் எடுத்தோம். ஸோ இந்த ஒன் வீக் ட்ரைனிங்கில் வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டில் எப்படி கற்றுக்குறோம், வெளி ஆஹ், வெளி கண்ட்ரியில் போய் எப்படி கற்றுக்குறோம் அப்படின்றதுக்கு நிறையா டிஃப்ரென்ஸ் பார்த்தோம். ஆஹ் நம்ம ஊர் கல்ச்சரான ஸ்டடீஸ்க்கும் அங்கதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு நமக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. பட் அங்கே வந்து ஆஹ், ரொம்ப அட்மாஸ்பியர் அண்ட் அவங்களோட வே ஆஃப் டீச்சிங், நம்மளை எப்படி கிளாஸ் எடுக்கிறாங்கன்றது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அதை நிறையா நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஸோ எங்களுக்குள்ள நிறையா டீம்ஸாக பிரித்து எங்களுக்குள்ள ஒரு பார்ட்டிசிபேஷன் உண்டு பண்ணி எல்லாரையும் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சாங்க. நிறையா ப்ரெசென்ட் பண்ணாங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னா, அவங்க வந்து ஒரு மூணு ஃபேஸ் ஆஃப் இது வச்சுருந்தாங்க. எங்களால் ஒரு விஷயத்தை வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சி அதை வந்து மூணு ஃபேஸாக பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் இருபத்தஞ்சு பேருமே அதை நாங்கள் பிரேக் பண்ணி காமிச்சோம். ஸோ பிரேக் பண்ணி காமிச்சு அதை வந்து ஒரு ஃபேஸ்லேயே பிரேக் பண்ணி காமிச்சோன்னா அந்த ரெண்டு ஃபேஸ் அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஸோ அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் அவங்க கொடுத்த டாஸ்க் வந்து அஹ், டக்கு டக்கு டக்குன்னு அது ஆன் the டேலேயே முடிச்சு நாங்கள் ஒரு பேட்லெட்டில் அப்லோட் பண்ணோம். ஸோ அந்த பேட்லெட்டில் அப்லோட் பண்ணதும் எங்களை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, ரொம்ப வியந்தாங்க. அஹ், தமிழ்நாட்டிலேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கல. ஸோ இதை அமைத்து கொடுத்த அஹ், தமிழக முதல்வர் முதல்வர் அவர்களுக்கும் யூத் மினிஸ்டர் அவர்களுக்கும் டிஎன்எஸ்டிசி மற்றும் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.
என்னோட பேர் பாலாஜி. ஸோ நான் இங்கே பிடெக் ஐடி இன்ஃபார்ம் சிஇஜி கேம்பஸில் படிக்கிறேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ராவல். ஸோ இந்த டர்ம் யூனிவர்சிட்டியில் போயிட்டு யூகேல படித்தது, ஒன் வீக்கில் படித்தது, இன்டர்நேஷ்னல் ரிசர்ச் எக்ஸ்போஷரையும் எஜுகேஷன் எக்ஸ்போஷரையும் எங்களுக்கு கிடைச்சிது. இது வந்து நார்மலாக எங்களால் வந்து எங்கேயுமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்ததுக்கு Honourable Chief Minister of Tamil Nadu and Tamil Nadu's Youth Welfare and Sports மினிஸ்டருக்கு thanks thanks சொல்லிக்கிறேன்.